என் பெயர் ஆனந்த் எனக்கு இருபத்தி ஒரு வயது மேகமூட்டத்துடன் காணப்பட்ட ஒரு நாளில் நானும் என் மாமாவும் மழை பெய்து நனைந்து இருந்த தெருவில் நடந்து சென்றோம் அந்த இடத்தில் பறவைகளின் பாட்டு சத்தம் கேட்டு பட்டாம்பூச்சிகள் தன் சிறகுகளை அடித்து பறந்து கொண்டிருந்தன நானும் என் மாமாவும் கையில் நிறைய துணிகளும் உணவு பண்டங்களும் எடுத்துக்கொண்டு ஆதரவற்றோர் இல்லத்தை நோக்கி சென்றோம் நானும் என் மாமாவும் ஆதரவற்றோர் இல்லத்தை நெருங்கிய போது ஒரு வயதான பாட்டி சத்தமாக அழுது கொண்டிருந்தாள் பாட்டி வயது அறுபத்தைந்துக்கு மேல் இருக்கும் முடி முழுவதும் வெள்ளையாக மாறியிருந்தது நான் ஆதரவற்றோர் இல்லத்துக்கு சென்றால் அந்த பாட்டியிடம் சிறிது நேரம் பேசுவேன் அதே போல் அன்றும் நான் பேசும் என் மாமா என்னை பேசக்கூடாது என்று வற்புறுத்தினார் நான் அதை கேளாமல் பாட்டியிடம் பேசிக் கொண்டிருந்தேன் என் மாமா துணிகளையும் உணவுப் பண்டங்களையும் எல்லோருக்கும் கொடுக்கும்படி ஆதரவற்றோர் இல்லத்தில் வேலை செய்யும் ஒருவரிடம் கொடுத்தார் அன்று குளிர்காற்று வீசிக் கொண்டிருந்தது அங்கிருந்து தோட்டம் முழுவதும் பச்சை பசேல் என காட்சி கொடுத்தது தென்றல் காற்றும் அடித்துக் கொண்டிருந்தது நான் எப்பொழுதும் பேசும் அந்த பாட்டியிடம் பேசும் பொழுது இந்த முறை பாட்டி என்னிடம் பேச பேச நான் பாட்டியிடம் உங்களுடன் எனக்கு மற்றும் அனுபவம் இல்லை என்றாலும் எனக்கு உங்களிடம் பேச பிடித்திருக்கிறது என்றேன் பாட்டியின் முகம் சிறிது மலர்ந்தது போல் காட்சி அளித்தது சற்று நேரத்துக்கு பிறகு பாட்டி சிரித்த முகம் என்னை நோக்கி திரும்பியது என்னிடம் உனக்கு நான் இன்று ஒரு கதை கூறுகிறேன் என்று ஆரம்பித்தாள் அந்த தோட்டத்தில் பறவைகளின் பாட்டு சத்தம் ஒலித்துக் கொண்டிருந்தது அது சற்று மௌனம் அடைந்தது தவளைகளின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது காற்றில் அசையும் செடிகளின் சத்தம் பாட்டியின் கதை கேட்க ஆர்வமாக இருந்தது இந்த பாட்டி கதையை சொல்லத் தொடங்கினார் என் பெயர் வள்ளி நான் திருநாவுக்கரசி என்பவரை திருமணம் செய்து கொண்டேன் எங்களுக்கு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது எங்களின் வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நகர்ந்து கொண்டிருந்தது நானும் என்னுடைய கணவரும் என் பிள்ளையிடம் ஒரு நல்ல நண்பனாகவே பழகி வந்தோம் என் பிள்ளையின் பெயர் வினோத் எங்களின் வாழ்க்கை காலங்கள் மெதுவாக நகர்ந்து கொண்டே சென்றது நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் வெளியில் சந்தோஷமாக சுற்றி வலம் வருவோம் என் கணவர் என்னை திரைப்படங்களுக்கு கண்டிப்பாக அழைத்துச் செல்வார் காலங்கள் வேகமாக சென்றால் வினோத்துக்கு கல்யாணம் வயது ஆகிவிட்டிருந்தது என்று நாங்கள் அறிந்தோம் பிறகு வினோத்துக்கு நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து வைத்தோம் என் மருமகள் எங்களை அவர்களுடைய பெற்றோர்களாக பார்க்கவில்லை எங்கள் பிள்ளையை எங்களிடமிருந்து அவள் பிரிக்க ஆரம்பித்தாள் இருந்தாலும் என் பிள்ளை வினோத் எங்களை விட்டு கொடுப்பதாக இல்லை அவனுக்கு என் மேல் மிகுந்த அன்பு இருந்தது வயது கடந்ததும் எல்லோருக்கும் வரும் நோய் போல் என் கணவருக்கு மூச்சு திணறல் நோய் வர ஆரம்பித்தது என் மருமகள் ஒரு நாள் பெரிய பிரச்சனை உண்டாக்கினாள் வினோத் அவளை அடித்தும் திட்டியும் அடக்கி வைத்தான் அவள் திருந்திய பாடில்லை தற்கொலை முயற்சி மேற்கொண்டால் நாங்கள் எல்லோரும் அவளை காப்பாற்றினோம் அதன் பிறகு வினோத்தின் நடவடிக்கை மாறத் தொடங்கியது அன்று ஒரு நாள் எனக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டது அதனால் நான் கோயிலுக்கு சென்றேன் கோயிலிருந்து திரும்பி என் வீட்டுக்கு வந்த பொழுது என் கணவர் இறந்து கிடப்பதை நான் பார்த்தேன் எனக்கு சொல்ல முடியாத துக்கம் மனதில் ஏற்பட்டது சில நாளுக்கு பிறகு ஒரு நாள் எனக்கு பிடித்தமான ஒரு புத்தகத்தில் ஒரு கடிதம் இருப்பதை கண்டேன் அந்த கடிதத்தில் என் கணவர் எழுதியிருந்தார் அது என்னவென்றால் வினோத்தும் அவனின் மனைவியும் உன்னை பணத்துக்காக கொலை செய்ய இருக்கிறார்கள் நீ தப்பித்துக்கொள் என்று அதில் எழுதியிருந்தது அதை படித்தது எனக்கு பயங்கரமான அதிர்ச்சி உண்டானது இதன் பின் இரண்டு வருடங்கள் நான் ஒரு வேலைக்காரியாக அந்த வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தேன் ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம் என் பேரப்பிள்ளையிடம் விளையாடுவது மட்டும் தான் என் பேரப்பிள்ளை எப்போதும் என் கூடவே இருப்பான் ஒரு என் பிள்ளையும் மருமகளும் என்னிடம் ஒரு வெற்று காயுதத்தில் கையொப்பம் பெற்றனர் பிறகு சில நாட்கள் கடந்தது ஒரு நாள் மாலை வேளையில் நான் தனியாக அமர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தபோது என் பேரப்பிள்ளையை என் மருமகள் அடித்துக் கொண்டிருந்தார் நான் அதை கேட்டு அவளிடம் சண்டையிட்டு என் பேரப்பிள்ளையை அழைத்து கொண்டு வந்தேன் கொஞ்ச நேரம் சென்றதும் என் தலையின் பின்பகுதியில் செங்கல் வைத்து யாரோ அடித்தது போல் இருந்தது அதன் பிறகு நான்கு வருடங்கள் நான் கோமாவில் இருந்தேன் என்னை என் பிள்ளையும் என் மருமகளும் இந்த ஆதரவற்றோர் இல்லத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள் இப்படி அந்த பாட்டி அங்கு வேலை செய்பவர் சென்று விட்டார் என்னை விட்டு பாட்டி நகர்ந்து சென்றால் தோட்டத்தில் இருந்த பறவைகள் மெதுவாக பாடத் தொடங்கின என்னுடைய மாமா என்னை ஆதரவற்றோர் இருந்து அழைத்து சென்றார் தவளைகளின் சத்தம் என்றது மலை ஜோராக பெய்ய தொடங்கியது நான் வானத்தை பார்த்துக் கொண்டே நினைத்தேன் இந்த பாட்டியின் கதையை இந்த இயற்கையும் கேட்டுக் கொண்டிருந்தது என்று இதன் பின்பு சில வாரங்கள் கழித்து நான் இல்லத்தில் பண்டங்கள் உடன் சென்றேன் பாட்டியின் பேரப்பிள்ளையை கண்டுபிடித்துக் கொண்டு அழைத்து வந்தேன் ஆசிரமத்துக்கு நாங்கள் நுழைந்தது இந்த பாட்டி எப்பொழுதும் இருக்கும் இடத்தில் இல்லை பிறகு நான் அங்கே வேலை செய்பவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டேன் அந்த பாட்டி அவளின் கணவருடன் படத்துக்குச் சென்றுள்ளார் என்று